போட்டித்தேர்வுக்கான வினா விடைகள். பொதுத்தமிழ், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். வாணிதாசனின் நூல்கள்: தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படும் கவிஞர். விடை டி அப்துல் ரஹ்மான். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். இப்பாடல் யார் இயற்றியது? விடை பி கண்ணதாசன். ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி. இச்சிந்தனை கருத்துக்கள் யாருடையது? விடை சி முடியரசன். தமிழரின் கப்பற்கலைகள் பற்றிய கூற்றுகளில் எது தவறு? விடை சி ஒன்று ரெண்டு நான்கு சரி. சமுக்கு இது காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவி. கப்பலின் முதன்மையான உறுப்பு அடிமர எறா. நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் போன்ற மரங்களை பயன்படுத்தினர். பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தினர் என்பதே சரியான விடை. பொறுத்துக. பாரதியார், பாரதிதாசன், சுரதா, வாணிதாசன் அவர்களுடைய ஒரிஜினல் பெயர் கொடுத்துருக்கு ராஜகோபாலன், அரங்கசாமி, சுப்புரத்தினம், சுப்பிரமணியம். பாரதின பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். சுரதாவினுடைய இயற்பெயர் ராஜகோபாலன். வாணிதாசனுடைய இயற்பெயர் அரங்கசாமி. விடை டி நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்பதே சரியான விடை. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர். விடை பி சுப்புரத்தினம். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதடி மார்பில் விடும். இப்பாடலடிகள் யார் யாரை பற்றி பாடியது? விடை பி பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது. கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. விடை ஏ திருமலர், இசைமலர், சமுதாயமலர், பல்சுவை மலர். உமர் கய்யாம் ருபாயத் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடி கோடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. விடை சி நான்கடி செய்யுள். பொருத்துக. புதுமை பித்தன், ஈரோடு தமிழன்பன், வாணிதாசன், கண்ணதாசன் இவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படிங்கிறதான் பொருத்துகையில் வந்திருக்குது. புதுமை பித்தனுடைய இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். ஈரோடு தமிழ் அன்பனுடைய இயற்பெயர் ஜெகதீசன். வாணிதாசனுடைய இயற்பெயர் எத்திராஜ். கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. விடை பி நான்கு ஒன்று இரண்டு மூன்று என்பது சரியான விடை.
கீழ்கண்ட கூற்றுகளை படித்து சரியானவற்றை தேர்வு செய்க. உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் தி ராசகோபாலன். இவர் பழையனூரில் பிறந்தார். துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதை நூல்களை இயற்றியுள்ளார். தேன்மழை என்னும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது. இதனுடைய விடை சி ஒன்று ரெண்டு நான்கு என்பது சரியான விடை. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற யாருடைய தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு தனது தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது? விடை பி புரட்சி கவி. கவியரசு என்ற பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? விடை டி முடியரசன். தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என்ற கூற்றை கூறியவர்? விடை சி பாரதிதாசன். நாடக சாலையொத்த நற்கலா சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்ந்து என்று கூறியவர்? விடை டி கவிமணி தேசிக விநாயகனார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் யார்? பாரதியார். நாமக்கல் கவிஞர் பற்றி எது தவறு? காந்திய கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு நான்காம் ஆண்டு உயிரிழந்தார் என்பது சரியான விடை. கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பி பாரதிதாசன். பாரதிதாசன் டேஸ் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். விடை டி பிசிராந்தையார். கூற்றுகளை கவனி. ஏழைகளின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாம் எரிகின்றன. வல்லிக்கண்ணன். முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் க கடல் போலும். சுரதா. ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழி உணர்ச்சி? முடியரசன். வேர்களெல்லாம் விதையாகும், தினம் வேலையுண்டு குலமானமுண்டு வருங்காலமுண்டு அதை நம்பிடுவோம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார். விடை டி அனைத்தும் சரி. கவிமணி தேசிக விநாயகர் பற்றி எது தவறு? ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மாலுமியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களை இயற்றியுள்ளார். முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தார். ருபாயத் என்னும் நூல் நூற்றி ஐந்து பாடல்களை கொண்டுள்ளது. ருபாயத் வாழ்க்கை தத்துவத்தை விளக்குகிறது. விடை தெரியவில்லை. ஆனால் இது சரியான விடை சி ருபாயத் என்னும் நூல் நூற்றி ஐந்து பாடல்களை கொண்டுள்ளது. இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று உவமையை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் யார்? விடை ஏ சுப்புரத்தினதாசன். மழை வரும் என்றே மந்திரம் ஜபிப்பது அந்த காலம், அது அந்த காலம். மழை பொழியவே வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம், ஆமா இந்த காலம் என்ற பாடலை பாடியவர்? விடை சி உடுமலை நாராயண கவி. ஆங்கிலத்தில் புரோஸ் பொயட்ரி ஃப்ரீ வேர்ஸ் என்றழைக்கப்படும் வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்தியவர்? விடை பி பாரதியார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.